வணக்கம் நண்பா. இப்போ சோசியல் மீடியாக்குள்ளே போனாலே இந்த ஒரு அப்டேட் தான் ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஆகிட்டு வருது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்ஸோட பார்க்கலாம். நம்ம தளபதி ஃபேன்ஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா Thalapathy 69 we are waiting do not quit na please அப்படின்ற மாதிரி தளபதிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா நம்ம தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா Thalapathy 69 படத்துக்கு அப்புறம் எந்த ஒரு படமே நடிக்க மாட்டேன் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அப்டேட் பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்துட்டாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டிருக்காங்க, இனிமேல் நீங்கள் தொடர்ந்து படங்கள் பண்ணுங்க அப்படின்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸோட ரெக்வஸ்ட் மட்டும் இல்லை, மொத்த தமிழ் சினிமாவோட ரெக்வஸ்ட் தான். ஏன்னா போன வருஷம் மட்டுமே பார்த்தீங்கன்னா வாரிசு, லியோ அப்படின்ற ரெண்டு படம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு 900 கோடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வசூல் பண்ணி கொடுத்துச்சு. ஸோ இப்படி இருக்க ஒரு ஹீரோ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கண்டினியூஸாக படங்கள் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தளபதி தான் பதில் சொல்லி ஆகணும், காலங்கள் தான் பதில் சொல்லணும். 2026 எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றிக்கழகம் என்ன மாதிரி தாக்கத்தை பில்ட் பண்ண போகுதுன்னு தெரிஞ்சாலும் கிளியராக என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தளபதியோட மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி இருக்க போகுதுன்னு தெரியல. இன்னுமே பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு படம் நடித்தா கூட போதும். ஸோ அவர் என்ன நினைக்கிறாரோ அதை பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் கொண்டு வந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது எக்ஸாம்பிளுக்கு நம்ம கத்தி மாதிரி ஒரு படம் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி படங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்தாலே போதும். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதெல்லாம் நம்ம தளபதியோட கையிலையும் காலங்களோட கையிலையும் தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிற அப்படின்றது மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி தளபதி பற்றின எல்லா அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா நம்ம Thalapathy vijay fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தளபதி பற்றின அப்டேட் மட்டும் தான் வரும். அதுக்கு நம்ம இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாலே போதும். Thank you.